இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹிமாச்சல பிரதேசத்தில் திடீரென ஏற்பட்ட மேக வெடிப்புகள் கடும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி மாபெரும் இயற்கை சீற்றமாக மாறியது. குறுகிய காலத்தினுள் ஏற்பட்ட 36 மேக வெடிப்புகள், 74 திடீர் வெள்ளம் மற்றும் 63 நிலச்சரிவுகள் 6 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் அச்சுறுத்தலாக மாறியதோடு அங்குள்ள உள்கட்டமைப்புகளுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தின. குறிப்பாக மண்டி மாவட்டத்தில் 16 மேக வெடிப்புகள் ஏற்பட்டு அங்கு பேரழிவை ஏற்படுத்தியது. இந்த இயற்கை சீற்றத்தால் அம்மாநிலத்தில் இதுவரை 35 பேர் வரை உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பேரழிவின் மையமாக உள்ள மண்டி மாவட்டத்தில் மட்டும் 17 பேர் மேக வெடிப்பாலும் 18 பேர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கியும் உயிரிழந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர அண்மையில் குல்லு மற்றும் மண்டி மாவட்டத்தின் மாணிகரன் பகுதியிலும் திடீர் மேக வெடிப்புகள் ஏற்பட்டன. இதனால் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்றாலும் பெருமளவு பொது மற்றும் தனியார் சொத்துக்கள் பெரும் சேதங்களை எதிர்கொண்டுள்ளன. மாநில அரசின் மதிப்பீட்டின்படி இதுவரை ஏற்பட்ட இழப்பின் அளவு 2000 கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநிலம் முழுவதும் தொடர் மழை பொழிவு நிலவி வருவதால் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளில் ஈடுபட்டுள்ள ராணுவம் மற்றும் மீட்பு குழுவினர் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். அத்துமீறிய கட்டுமானங்கள், காடுகள் அழிப்பு மற்றும் காலநிலை மாற்றம் உள்ளிட்டவையே இந்த இயற்கை சீற்றங்கள் வேகமாகவும் அடிக்கடியும் ஏற்பட காரணமாக இருப்பதாக சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். சுற்றுச்சூழல் ரீதியாக மிகவும் பாதிப்படையக்கூடிய பகுதியான ஹிமாச்சலில் 4 வழிச்சாலை பணிகள், சுரங்கப்பாதை அமைத்தல் போன்ற பணிகள் மீட்டெடுக்க முடியாத சேதத்தை ஏற்படுத்துவதாக புகழ்பெற்ற சுற்றுச்சூழல் ஆர்வலரான OP புரைட்டா எடுத்துரைக்கிறார். கடல்கள் சூடாவதாலும் அதிகரிக்கும் காற்றின் வெப்பநிலையாலும் இனி வரும் காலங்களில் மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும் என மற்றொரு சுற்றுச்சூழல் ஆர்வலரான சௌமியா தத்தா எச்சரித்திருக்கிறார். இயற்கையுடனான மனித தலையீட்டை குறைப்பதே இந்த பேரழிவுகளை தடுக்க ஒரே வழி என்றும் அவர் எடுத்துரைக்கின்றார். சுற்றுச்சூழல் ரீதியாக அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் கட்டுப்பாடற்ற வளர்ச்சி எவ்வாறு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த பேரழிவு அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது என்பதை மறுப்பதற்கில்லை.